ஹலோ ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. நம்ம அப்பார்ட்மெண்ட் பால்கனியில் தான் இருக்கோம். நம்ம அப்பார்ட்மெண்ட் வந்து 10th ஃப்ளோரில் இருக்குது. இங்கேருந்து பார்த்தா என்டையர் மேடவாக்கமே தெரியும். நல்ல மழை பெஞ்சிட்ருக்கு, என் மேலே மழை அடிச்சிட்ருக்கு. இதுதான் நம்ம பால்கனி வியூ, பார்த்துக்கோங்க. நிறைய பேர் டவுட்டில் நம்ம வீடு எங்கே இருக்குன்னு கேட்குறீங்க. நம்ம வீடு வந்து மேடவாக்கம்ல இருக்குது. நம்ம இருக்க அப்பார்ட்மெண்ட் வந்து Casagrand. அதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக ஒருத்தர் கேட்டிருந்தாரு, மழை நாளில் உங்கள் அப்பார்ட்மெண்ட் எப்படி இருக்கும், தண்ணி நிற்குமா, அதுக்கான ஸ்டெப்ஸ்லாம் என்னென்ன நீங்கள் எடுப்பீங்க, இதெல்லாமே ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆமாம், யோசித்தேன், ஓகே நல்ல மழை பெய்யுது. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறது வந்து 29 November 2025. இன்றைக்கி வேற ரெயின் அலர்ட் நிறைய கொடுத்துருக்காங்க. DITWAH அப்படின்ற புயல் வருது, அந்த அலர்ட் கொடுத்துருக்காங்க. சரி, இந்த டைமே நம்ம ரெக்கார்ட் பண்ணி காமிச்சோன்னா புது வீடு வாங்கணும்னு நினைக்கிற, பெரிய கம்யூனிட்டியில் அப்பார்ட்மெண்ட் வாங்கணும்னு நினைக்கிற, ஹைரைஸ் பில்டிங்கில் வீடு வாங்கணும்னு நினைக்கிற பல பேருக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் புக் பண்ணிட்டுலாம் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. உங்கள் எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கணும்னு தான் இந்த வீடியோ ரெடி பண்ணியிருக்கேன். Casagrand அப்பார்ட்மெண்ட்டில் மழை வந்தால் எப்படி இருக்கும், எங்கள் அப்பார்ட்மெண்ட் அசோசியேஷனில் இதுக்கான ப்ரிகாஷன்ஸ் என்னென்ன பண்ணுறாங்க, இது எல்லாமே இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துடலாம். இங்கேயே நின்று பேசிகிட்டு இருந்தால் எப்படி, கீழே போய் காட்டுறேன். ரெயின் வாட்டர் எப்படி ட்ரெயின் ஆகுது எல்லாமே உங்களுக்கு கீழே போய் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாங்க போகலாம். சொல்ல மறந்துட்டேன், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணுன்ற நோக்கத்தோடு தான் ரெடி பண்ணுறேன். அதனால் வந்து இந்த வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கமெண்ட்டும் பண்ணுங்கள், உங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் எப்படிலாம் ப்ரிகாஷன்ஸ் எடுப்பீங்க, ப்ளஸ் உங்கள் அப்பார்ட்மெண்ட்லாம் தண்ணி நிற்குமா, நீங்கள் இருக்கிற ஏரியாலலாம், அதெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்ககிட்ட நான் நிறைய இன்ட்ராக்ட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு தோணலாம். பட் மாதத்துக்கு நான் ஒரு 5 வீடியோ 6 வீடியோ தான் போடுறேன். நானும் யோசிச்சேன், நிறைய வீடியோ போடுற மாதிரி தான் எனக்கும் ஃபீல் ஆகுது. அப்புறம் உட்காந்து பார்த்தா தான் ஒரு மாதத்துக்கு அதிகபட்சமாகவே 6 வீடியோ தான் நான் போடுறேன். இனிமேல் நிறைய வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். வழக்கம் போல் உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. நம்ம அப்படியே பொடி நடையாக கீழே போய் அழகாக ஒரு குடை எடுத்துகிட்டு உங்களுக்கு அழகாக சுற்றி காட்டுறேன். வாங்க போகலாம். மான்சூன் ப்ரிப்பரேஷன் அப்டேட்ஸ்னு சொல்லிட்டு குரூப்லேயே ஷேர் பண்ணிடுவாங்க. Dewatering pumps இந்த மாதிரி குரூப்பில் நம்மளுக்கு அனுப்பியிருக்க மெசேஜை நான் லைனாக உங்களுக்கு ரியலாகவே காமிச்சு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டாக என்ன கொடுத்துருக்காங்கன்னா, Dewatering pumps அதெல்லாமே செக் பண்ணி ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்கான்னு பார்த்துக்கிறேங்க. அதாவது தண்ணி தேங்கி இருக்குன்னா அதெல்லாம் ஒழுங்காக ஒர்க் ஆகுதா அப்படின்ற கண்டிஷன்லாம் செக் பண்ணிவிடுவாங்க. அதுக்கப்புறம் ஸ்பேர் பம்ப்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு குரூப்பில் போட்டிருக்காங்க. அடுத்து வந்து sand bags place near back gate என்ட்ரன்ஸ்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன, வாங்க காட்டுறேன்.
ஒரு கைப்பிடியோட தான் நடக்க முடியுது இப்போல்லாம். இங்கே வாங்க.
மழை பெய்யுது, கொடை ஓப்பன் பண்ணிக்கோ.
ஓகே, நல்லா காற்று அடிக்குதுங்க. அதனால நான் மைக்கை கிட்டவே வச்சுக்கிறேன். நிறைய வீடியோஸ்லாம் மைக்கை ஃபிக்ஸ் பண்ணிட்டு நான் பேசுவேன். நல்லா காற்று அடிக்குது. அதனால நான் கொஞ்சம் வீடியோவில் இந்த மாதிரி வச்சு பேசுவேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த கொடை வந்து கொடைக்கானலில் வாங்கினது. கொடைக்கானல் வீடியோ இன்னும் லோட் ஆகிட்டு இருக்கு. தயவுசெய்து திட்டாதீங்க, நான் கண்டிப்பாக சீக்கிரமாகவே எடிட் பண்ணி போடுறேன். சாண்ட்
கேமராக்கும் கொடை வேணும், நீங்க அந்த பக்கம் போயிடுங்க.
நான் நினச்சிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் டக்குன்னு காமிச்சிட்டு வந்துடுவேன்ல. ஓகே. ஆ
ஆ, காத்துல கொடை வேற பயங்கரமா பறக்குது.
ஆ நீங்கள் வாங்க காட்டு.
இது என்கிட்ட கொடுத்துரு, நீ போ.
ஆ
நான் எடுத்துட்டே தான் இருக்கேன், போ.
ஆ நம்ம வீட்டு பேக் சைட்லேருந்து தண்ணி அப்பார்ட்மெண்ட்குள்ளே வந்துடக்கூடாதுன்றதுக்காக இங்கே வந்து சாண்ட் பேக்ஸ்லாம் ரெடியாக வச்சுருக்காங்க பாருங்க. மைக்கு மழையில் நனைஞ்சு போயிடக்கூடாது. நீ உள்ளே வந்துரு, உள்ளே வந்துரு. நீங்கள் உள்ளே வந்துருங்க, உள்ளே வந்துருங்க, பரவாயில்ல, உள்ளே வந்துரு. இன்னைக்கு நனையாமல் வீடியோ எடுக்க முடியாது போல இருக்கு. ஒருவேளை மழை அதிகமாகி அங்கே தண்ணி அதிகமாக தேங்கிடுச்சுன்னா இந்த சாண்ட் பேக்ஸ்லாம் வச்சு மூடிடுவாங்க, வெளியிலேருந்து தண்ணி உள்ளே வராமல் இருக்கிறதுக்காக. இது ஒரு ப்ரிகாஷன். நம்ம இப்போ இருக்கிறது வந்து ஒரு கார் கேர் யூனிட். இந்த அப்பார்ட்மெண்ட் விற்கும் போது நிறைய அம்யூனிட்டிஸ் சொல்லி தாங்க விற்றாங்க. அதில் ஒன் ஆஃப் the அம்யூனிட்டியில் தான் நான் நின்றுட்டு இருக்கேன். அதாவது கார் கிளீனிங் வந்து அந்த ஃபெசிலிட்டி நம்ம அப்பார்ட்மெண்ட்குள்ளேயே இருக்கும்னு சொல்லி தான் விற்றாங்க. ஆனால் இது ஒரு தனியார் மயமாக்கப்பட்ட ஒரு இடம். நம்ம கார் எடுத்துகிட்டு வந்தெல்லாம் க்ளீன் பண்ண முடியாது. இதை வாடகை விட்டாச்சு, அசோசியேஷன்லேருந்து சேர்ந்து இதை வாடகை விட்டுட்டாங்க. இப்போ நம்ம பைக் விடுறோம், கார் விடுறோம்னா பெய்டு சர்வீஸ் தான். சரி, நம்மளாம் அப்பார்ட்மெண்ட் வாங்கும்போது நிறைய அம்யூனிட்டிஸ் காட்டுவாங்க. நம்ம உடனே வந்து வா அப்படின்னு சொல்லி வாங்குவோம். எல்லாமே பெய்டு சர்வீஸ். என்ன அட்வான்டேஜ்னா வெளியில் போய் காரை க்ளீன் பண்ண கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, உள்ளே கொடுத்துக்கலாம். ஆனால் காசு காசு தான், எதுவும் ஃப்ரீ கிடையாது. இப்போ அடுத்து என்ன பார்க்கலாம்? மழை ரொம்ப பெய்யுதுங்க. நான் நினச்சா கூட பரவாயில்ல, என் மைக்கு நனையக்கூடாது. நம்ம சேனலுக்காக நான் இன்வெஸ்ட் பண்ணது. என்ன பண்ணலாம்?
நம்ம இப்போ அடுத்த இடத்துக்கு வந்துட்டோம். அடுத்த ப்ரிகாஷனரி ஆக்டிவிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அப்பார்ட்மெண்ட்லேயே டீசல் ஜென்ரேட்டர் இருக்குது. இதுதான். இதை வந்து நான் மெயின்டெனன்ஸ் வீடியோலேயே உங்களுக்கு காமிச்சு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். நம்ம அப்பார்ட்மெண்ட்டில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது, நம்ம எவ்வளோ மெயின்டெனன்ஸ் அதுக்கெலாம் பே பண்ணுறோம்னு சொல்லிட்டு. அதில் நான் கவர் பண்ண டிஜி தான். டிஜினா டீசல் ஜென்ரேட்டர். பவர் கட் ஆகும்போது நமக்கு இதிலிருந்து எலக்ட்ரிசிட்டி பேக்கப் நமக்கு கிடைக்கும். பவர் பேக்கப்னு சொல்லுவாங்க. இதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, மழை நாளில் 2 பேரல் டீசல் முன்னாடியே வாங்கி ஃபில் பண்ணி வச்சுருவாங்க. இத்தனை வருஷமாக நாங்கள் இங்கே வந்து ஆல்மோஸ்ட் 3 இயர்ஸ் கிட்ட ஆக போகுது. இங்கே வந்து ஒரு நாளுமே பவர் எங்களுக்கு கட் ஆனதே கிடையாது. மெயின் எலக்ட்ரிசிட்டி கட் ஆனாலுமே எங்களுக்கு இந்த டிஜி பேக்கப் எப்போவுமே இம்மீடியட்டாக வந்துடும். அந்த வகையில் வந்து எனக்கு இங்கே இருக்கிறது சேஃபாக இருக்கும். எப்பேற்பட்ட புயலே வந்தாலும் நம்ம அப்பார்ட்மெண்ட்டில் பவர் கட்டே நடக்காதுங்க. அந்த வகையில் நம்ம இருக்கிறது பெஸ்ட்டான பிளேஸ் தான். அடுத்தது நம்ம என்டையர் அப்பார்ட்மெண்ட்லேயும் இந்த மாதிரி தண்ணி போகிறதுக்கான வசதி கன்ஸ்ட்ரக்ஷன் டைம்லேயே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே யூஸ்வலாக தண்ணி நிற்காது. என்ன மழை பெஞ்சாலும் இந்த வழியாக அந்த தண்ணிலாம் போயிடும். நம்ம இப்போ இருக்கிறது கவர்ட் கார் பார்க்கிங் ஏரியா. கொஞ்சம் கூட மழை பெஞ்ச தடையுமே தெரியாது பாருங்கள். இதனால தான் நான் அடிக்கடி சொல்வேன், கவர்ட் கார் பார்க்கிங் வாங்குங்க, ஓப்பன் கார் பார்க்கிங் வாங்காதீங்கன்னு சொல்லிட்டு. ஓப்பனாக விட்டோன்னா அவ்வளோ லட்ச லட்சமாக கொடுத்து வண்டி வாங்கிட்டு அது வீணாக போயிடுங்க மழையில் நனைஞ்சு வெயிலில். அதனால தான் சொல்கிறேன்.
இவ்வளோ அட்வைஸ் எல்லாருக்கும் மற்றவங்களுக்கு பண்ணுறல, நம்ம வாங்கின கார் பார்க்கிங்கில் கார் பாதி நேரம் வெளியே தானே நிற்குது, அதுக்கு என்ன சொல்லுவேன்?
அந்த சோகத்தை சொல்கிறேன் வந்து பாரு. நம்ம வந்து கவர்ட் கார் பார்க்கிங் பெய்டு தான் வாங்கியிருக்கோம். பட் அது என்ன கண்டிஷனில் இருக்குன்னு பார்க்கலாமா? இதுதான் நம்ம காரு. அதாவது பாதி உள்ள பாதி வெளியே. இங்கே வாங்க, இதுதான் நம்ம கார் பார்க்கிங். பாதி வெளியே நனைஞ்சிருக்கோம். நம்ம ஒடுக்கி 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 காரை உள்ளே தள்ளி நிறுத்தியிருக்கோம்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
நம்ம வந்து நினைப்போம் கவர்ட் கார் பார்க்கிங் காசு கொடுத்து வாங்கிட்டோம், நம்ம வண்டி நனையவே நனையாதுன்னு. பாதி போடுவாங்க, அந்த மஞ்சள் கோடு பாதி ரோட்டில் போட்டுருவாங்க. இந்த கார் பார்க்கிங் பற்றி நான் நிறைய புலம்பிட்டேன். நம்ம போய் மழைக்கால வேலைகளை பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம அப்பார்ட்மெண்ட்லேயே வாட்டர் அவுட்லெட் ஏரியா ஒன்று இருக்குது, அது நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க வாங்க. வாட்டர் அவுட்லெட் பைப் நான் உங்களுக்கு காட்டுறேன், இங்கே வந்து பாருங்கள்.
அப்பார்ட்மெண்ட்குள்ளே கலெக்ட் ஆன வாட்டர் ஃபுல்லாக வெளில போகுது பாருங்கள். இந்த மாதிரி கலெக்ட் ஆகிற வாட்டர் ஃபுல்லாக மோட்ரு வச்சு வெளில இருக்க கேனலுக்கு நாங்கள் விட்டுருவோம். நம்ம அப்பார்ட்மெண்ட்டில் நான் இருக்கிறது வந்து கிரவுண்ட் ஃப்ளோர். பட் ஆக்சுவலாக இது கீழே ஒரு பேஸ்மெண்ட் இருக்குது. அதுக்கும் கீழே பார்த்தீங்கன்னா எஸ்டிபிலாம் இருக்குது, சீவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான் இருக்குது, வாட்டர் ட்ரீட்மெண்ட் பிளான், WTP STPலாம் நம்மளோட நான் இப்போ நின்றுட்டு இருக்க இடத்துக்கு அப்படியே கீழே இருக்குது. இதெல்லாம் நான் மெயின்டெனன்ஸ் வீடியோலேயே டீட்டெயிலாக அதெல்லாம் காமிச்சு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இப்போ மழை காலத்துக்காக என்ன ப்ரிகாஷன் எடுத்திருக்காங்கன்னா, ரெகுலராக அந்த WTPயையும் STPயையும் மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதில் எந்த இஷ்யூவும் வந்துடக்கூடாது, அது ரெண்டையுமே க்ளீனாக மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்காங்க. இந்த மழை நாளில் அந்த வேலை வந்து தடைப்பட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இப்போது பார்க்குறதுக்கு கிரவுண்ட் ஃப்ளோர் மாதிரி இருக்குல்ல, இது கீழே ஒரு பேஸ்மெண்ட் ஃப்ளோர் இருக்குது. இதுதான் நம்மளோட என்டையர் அப்பார்ட்மெண்ட்டோட வியூ. இங்கே போகிற தண்ணி கேனலில் கலக்குது இல்லையா, நான் அதுவும் முடிஞ்சால் கவர் பண்ணுறேன், வாங்க பார்க்கலாம். மழையிலே நனைஞ்சிட்டு போக வேண்டியதுதான். நல்லா அமைதியாக இருக்குது பாருங்க. யூஸ்வலாக இந்த டைம் ஃபுல்லாக எல்லாரும் வாக்கிங் போயிட்டே இருப்பாங்க. மழை இருக்கிறதுனால யாரும் போகல. நம்ம போய் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற கார்டன் ஏரியா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்க போடியம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வந்து பாருங்கள், இது வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர். ஃபுல்லாக மழைங்க. ஆனால் இங்கே எங்கேயுமே தண்ணி தேங்கலை பாருங்கள். போடியம் வியூ வீடு வேணும்னு வாங்குனீங்கன்னா மழை நல்லா ரொம்ப அழகாக இருக்கும். மழை தண்ணியும் தேங்கி இருக்காது. ஜன்னல் வழியாகவும் சரி, பால்கனி வழியாகவும் சரி, அழகாக மழையை ரசிக்கலாம். இங்கே பாருங்கள், எல்லாருமே ரசிச்சுட்டு இருக்காங்க. யூஸ்வலாக மழை நாளில் நாங்கள் இங்கே வரமாட்டோம், வீடியோக்காக தான் நான் இங்கே வரேன். இப்போயே பார்த்து பார்த்து தான் நடக்கிறேன், வழுக்கிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. போடியமில் தண்ணி நிற்கலை, பார்த்தாச்சு.
இங்கே பார்க்குறதுக்கு ஃபுல்லாக கவர்டாக தெரிஞ்சாலும் தண்ணி போகிறதுக்கான ட்ரைனிங் சிஸ்டம் ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. அதனால் மோஸ்ட்லி இருக்காது. இந்த மாதிரி மழை டைமில் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த தண்ணி வடிகால் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஏதாவது பிளாக் ஆயிருக்கான்னு சொல்லிட்டு முன்னாடியே செக் பண்ணி எடுத்துப்பாங்க. அப்போ தான் தண்ணி தேங்காமல் போயிட்டே இருக்கும்ல, அதுக்கு தான்.
மழையில் போய் என்ன பண்ணிட்டு இருக்கேன்?
ஆக்சுவலாக இந்த ஃபீல் நல்லா இருக்குது. மழை நாளில் இங்கே வந்து நம்மளை சுற்றி ஃபுல்லாக க்ரீனரியாக இருக்கிறது, இதுவும் ஒரு நல்ல ஃபீல் தான். டெரஸ் கார்டன் இல்லாததை நம்ம இந்த மாதிரி வந்து பார்த்து நம்ம மனசை ஆசுவாசப்படுத்திக்க வேண்டியதுதான்.
எப்போவுமே நல்லா மழை பெய்யுதுன்னா நாங்கள் வீட்டுக்குள்ளே அடைஞ்சு கிடப்போம், வெளியே போக மாட்டோம். உங்களுக்கு வீடியோ எடுக்கணுங்கிறதுக்காக தான் இன்றைக்கி வெளியவே வந்திருக்கோம். லாஸ்ட் டைம் வந்து ஒரு ஹெவி சைக்ளோன் வரும்போது மழை எப்படி இருக்குது, அதே மாதிரி பால் பேக்கெட் கிடைக்குதா அப்படின்னு பார்க்கறதுக்காக சும்மா வெளியே அப்பார்ட்மெண்ட்டில் வந்து அப்பார்ட்மெண்ட்டை சுற்றி சுற்றி போயிட்டுருந்தோம். பட் இந்த தடவை வந்து சும்மா வீடியோ எடுக்கிறதுக்காக வெளியே வந்திருக்கோம். பட் இந்த ஃபீலும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஜாலியாக மழை தூரலில் அழகாக இந்த மாதிரி கொடை பிடிச்சிட்டு சுற்றிட்டே இருக்கிறது கூட நல்லா தான் இருக்குது. இந்த பேக் வந்து என் பையனோட கிளாஸ் பேக்கு. அவனை ட்ராயிங் கிளாஸ்லேருந்து பிக்கப் பண்ணோம் இப்போ தான். சரின்னு சொல்லிட்டு அதை நான் மாட்டிக்கிட்டேன். இந்த கலர்ஸ்லாம் கொஞ்சம் ஃபங்கியாக இருக்கும்னு நினைக்கிறேன். குழந்தைங்களுக்கு அதுதாங்க பிடிச்சிருக்கு. பாலு இது மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா ஃபுட்பால் போட்டிருக்கு. ஸோ இதுதான் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ இந்த லைட்டிங் இருக்குல்ல, இந்த லைட்டிங் என் ஃபேஸில் எவ்வளோ லைட்டிங் இருக்குன்னு பாருங்கள். இந்த லைட்டிங்கில் இப்போ டைம் என்ன நீங்கள் கெஸ் பண்ணுங்களேன் பார்க்கலாம். டைம் இப்போ கரெக்டாக 5:15 மணி. மழைன்றதுனால மேகம் நல்லா சூழ்ந்து மூடி இருக்கிறதுனால சூரியன் பெருசாக தெரியல, வெளியில் வெளிச்சம் கம்மியாக இருக்குது. வானம் இருட்டி இருக்கிறது, மழைச்சாரல் நம்ம மேலே பட்டுட்டே இருக்கிறது, இது ரெண்டுமே ஒரு நல்ல ஃபீல் தருது மனசுக்கு. நீங்கள் இப்போ எந்த ஏரியாவில் இருக்கீங்க? உங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் வாட்டர் கிளாகிங், அதுக்கப்புறம் மழைக்கான ப்ரீகாஷன்ஸ் என்னென்னலாம் எடுத்திருக்காங்கங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது எதுக்காக சொல்கிறீங்கன்னா மற்றவங்களும் தெரிஞ்சுக்கணும். உங்கள் அப்பார்ட்மெண்ட்டை நீங்கள் இருக்க ஏரியாவை கன்சிடர் பண்ணுறவங்களும் இருப்பாங்க, அவங்களுக்கு தெரியணும் இல்லையா, அதுக்காக தான். Let's help each other.
Video எடுத்துகிட்டே இருந்தேங்க. அப்படியே பேச்சு வாக்கில் ஒரு நெய்பர்கிட்ட பேச ஆரம்பித்து அவங்க வீட்டில் போய் ஒரு அரை மணி நேரம் கதை பேசிட்டு டைம் போனதே தெரியல. வந்து பார்த்தா மணி 6 மணிக்கு நல்லா இருட்டிடுச்சு பாருங்க. சரி, இப்போ நம்ம கேனலை காமிச்சிட்டு வீடியோ முடிச்சிடுறேன், வாங்க.
இப்போ நம்ம அப்பார்ட்மெண்ட் என்ட்ரன்ஸில் இருக்கோம். நம்ம அப்பார்ட்மெண்ட்டில் தேங்கின மழை நீர்லாம் வடிகால் வழியாக எங்கே போகுதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் நம்ம அப்பார்ட்மெண்ட்டோட என்ட்ரன்ஸ். இப்போ நம்ம அப்பார்ட்மெண்ட்லேருந்து வந்த தண்ணியும் சரி, என்டையர் இந்த ஏரியாவில் இருக்க இந்த வழியாக தான் போய் பெரும்பாக்கம் லேக்கில் கனெக்ட் ஆகும். ஆக்சுவலாக மேனுவலாக போகும், மேனுவலாக டிக் பண்ணி அந்த வழியாக தான் அந்த தண்ணிலாம் பெரும்பாக்கம் லேக்குக்கு போகும். பட் இந்த பைப் எல்லாமே வந்து அண்டர் கிரவுண்டில் ஃபிட் பண்ணல இன்னும். ஆனால் இந்த வழியாக தான் போய் பெரும்பாக்கம் லேக்கில் கனெக்ட் ஆகும். இதனால தான் எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் தண்ணி நிற்கிறது இல்லை. தண்ணி ஈஸியாக போகிறதுக்கு நாங்கள் வழி பண்ணிட்டோம். இந்த ஆப்போசிட்டில் தண்ணி போகாது. ஆப்போசிட்டில் இருக்கிறது வந்து ஒரு விவசாய பூமி. ஒரு நாள் நான் பகலில் வீடியோ எடுக்கும்போது காட்டுறேன் அந்த விவசாய பூமியை. இங்கேருந்து வர தண்ணி இந்த என்டையர் ஏரியா, விக்னராஜபுரம், இந்த எல்லா ஏரியாலேருந்து வர தண்ணி ஃபுல்லாக பெரும்பாக்கம் லேக்குக்கு போயிடும். அதனால் இங்கே தண்ணி நிற்காது, அவ்வளோதான். ஸோ நம்ம உள்ளே போய் பேசலாம். இது ரோடு, வண்டி போயிட்டு வந்துகிட்டே இருக்குது. மழை நாளில் எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் என்ன மாதிரி ஸ்டெப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுறோம், இங்கே தண்ணி தேங்காமல் இருக்கிறதுக்கு என்னென்ன ப்ரொசீஜர்ஸ்லாம் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோன்னு உங்களுக்கு நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நீங்கள் உங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் என்ன மாதிரி ஸ்டெப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுவீங்கன்னு ஷேர் பண்ணிங்கன்னா, நான் இந்த வீடியோ பார்க்குற, இந்த கமெண்ட் பார்க்குற பல பேருக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு வேறு ஏதாவது டாபிக் கவர் பண்ணணும், இந்த மாதிரி கம்யூனிட்டி அப்பார்ட்மெண்ட் லிவிங்கில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நான் கிளியர் பண்ணுறேன். உங்களை அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் வந்து பார்க்குறேன். பாய்.
மழையில் வெளியே வந்து வீடியோ எடுக்க பார்த்தோம். மழையில் வீடியோ எடுத்து முடிக்கிறதுக்குள்ளே இருட்டியே போயிடுச்சுங்க. நவ் இது என்னோடய டின்னர் டைம். வீட்டில் போய் குயிக்காக டின்னர் முடிச்சுட்டு இந்த டேவை ஹாப்பியாக க்ளோஸ் பண்ண வேண்டியது தான்.